நம்ம நாட்டில் வந்து பம்ப் செட் உற்பத்தி பண்ணி இது நூற்றாண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் பம்பு கோயம்புத்தூர் உற்பத்தி செய்யப்பட்டது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நூற்றாண்டு கண்டிருக்கு நம்ம தொழில் வந்து. நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறாண்டு காலங்களாக பார்த்தீங்கன்னா வைங்க, நம்ம நாடு வந்து விவசாயத்தை பிரதானமாக கொண்டு வந்த நாடு, விவசாய நாடு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்குமே வந்து நம்ம தயாரிச்சின பம்புகள் எல்லாமே வந்து விவசாய பம்புகளாகவும் ப்ளஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து வீட்டு தேவைகளுக்கான பம்புகள் வந்து அதிகமாக தயாரிச்சுட்டு இருந்தோம். இந்த விவசாய பம்புகளை வந்து உலகத்துக்கே நம்ம முன்னோடியாக இருந்திருக்கிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலேயே வந்து யாருமே வந்து இந்த பம்ப் செட்டுக்கு வந்து குறைந்தது இவ்வளோ எஃபிஷியன்சி வைக்கணும்னு உலகம் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வச்சுட்டோம். நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நா ஆறுலேருந்தே வந்து மினிமம் எஃபிஷியன்சி லெவல்ஸ், இந்த மினிமம் எஃபிஷியன்சி இருந்தால் தான் ஐஎஸ்ஐ முத்திரை வாங்க முடியுங்கிற ஒரு கண்டிஷன் நம்ம கொண்டு வந்துட்டோம். இதே உலகத்தில் மிச்ச நாடுகள்லாம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு இது விஷயம் இருக்குதேன்னு தெரிஞ்சுட்டு இப்போ தான் அவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ விவசாய பம்புகளையும் வீட்டு உபயோக பம்புகளையும் வந்து உலகத்துக்கு முன்னோடியாக திகழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னு வைங்க, ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலேயே வந்து இண்டஸ்ட்ரியல் பம்ப்ஸும் இந்த கழிவு நீர் பம்புகளுக்கும் வந்து ஒரு முக்கியத்துவம் கிடைக்க ஆரம்பிச்சுது. ஏன்னா அதிக அதிக வகையான ந நகர்ப்புறமாக்குதல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வைங்க, இந்த கழிவுநீர் பம்ப் செட்டுகளுக்கு வந்து அதிக தேவைகள் வந்துச்சு. ப்ளஸ் அதே மாதிரி மழைநீர் பம்புகளுக்கு ஸ்ட்ராங் வாட்டர் டீவாட்டரிங் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த மாதிரி பம்ப்ஸ்களுக்கெலாம் வந்து அதிக தேவைகள் வர ஆரம்பிச்சுது. இந்த கழிவுநீர் பம்ப் செட்டில் பார்த்தீங்கன்னு வைங்க, நம்ம நாட்டு மத உற்பத்தியாளர்கள் தயாரிச்சுட்டு இருக்கும்பொழுதே பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து இந்த பம்ப் செட்டில் வந்து மலிவு விலையில் வந்து நம்ம நாட்டுக்குள்ளே வந்து பெரிய அளவில் தள்ளப்பட்டுருக்கு. அதனால் வந்து நம்ம நாட்டு உற்பத்தியாளர்கள் எவ்வளோ தான் இந்த ப்ராடக்டை வந்து நல்லா தயாரித்தாலுமே வந்து அந்த விலைகளை வந்து ஈடுபடுக்க முடியாமல் இருக்காங்க. பா நம்முடைய விலைகளை வந்து பாதிக்கும் குறைவாக தான் வந்து அவங்க வந்து விற்றுட்ருக்காங்க. அந்த பம்ப் செட்டில் வந்து தரமற்ற பம்ப் செட்டில் தான் நல்லா தெரியும். அதில் எப்படி நம்மளும் நல்லா தரமுள்ள பம்ப் செட் தான். நம்ம பம்ப் செட்டுக்கெல்லாம் வந்து கழிவுநீர் பம்ப் செட்டில் நம்ம நாட்டு உற்பத்தியாளர் பம்ப் செட்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சுன்னு வைங்க. சைனா பம்புகள்லாம் ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதம் பத் ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து பழுதடைந்து விடுகிறது. ஆனால் அந்த விலையை பார்க்கும்பொழுது வந்து வாடிக்கையாளர்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அட்ராக்ஷனில் போய் அதை வாங்கிக்கிறாங்க. அதில் வந்து அது எப்படி அவங்களுக்கு வந்து அதை தடுத்து நிறுத்தணுங்கிறத வந்து அரசாங்கம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அரசாங்கம் என்ன முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து குவாலிட்டி கண்ட்ரோல் ஆர்டர்ஸ்னு சொல்லி இந்த மாதிரி மலிவு விலையான பம்ப் செட் இந்தியாவுக்குள்ளே வரும்பொழுது வந்து ஒரு மினிமம் குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் செட் பண்ணுறாங்க. ஐஎஸ்ஐலேயே வந்து ஒரு குவாலிட்டி செட் பண்ணி ஐஎஸ்ஐ முத்திரையோடு இருந்தால் தான் இந்த பொருட்களை வந்து இந்தியாவுக்குள்ளே விற்க முடியும்னு சொல்லிட்டு கியூசிஓன்னு சொல்லி கான்செப்ட் வந்து நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கியூசிஓ வரும்பொழுது வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்க விவசாய பம்புகளுக்கும் வீட்டு உபயோக பம்புகளுக்கும் தான் கொண்டு வரலான்னு வந்து எங்கள் கூட வந்து மீட்டிங்லாம் நடத்துனாங்க. நாங்கள்லாம் சரி கொண்டு வந்துடலாம், அதை பற்றி எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, நம்ம தான் வந்து பல வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோமே அப்படின்னு சொன்னோம். இதே மாதிரி மிச்ச வகையான இந்த மாதிரி வந்து கழிவுநீர் பம்ப் செட்டு கொண்டு வரணும்னு சொன்னோம். அவங்க ஒத்துக்கிட்டாலும் கூட அதில் இருக்க நடைமுறை சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து தற்கோட்பாடே ஒன்று உருவாக்கப்படவில்லைங்கிறது தான் வந்து நி நிதர்சனமான உண்மை. ஆனால் அந்த தரக்கோட்பாடை உருவாக்கி அதுக்கப்புறம் தான் வந்து அந்த குவாலிட்டி கண்ட்ரோல் ஆர்டர் கொண்டு வந்தோம்னா தான் நம் நாட்டுக்குள்ளே வந்து வாதம் வந்து தடுக்க முடியும். ஆனால் வாடிக்கையாளர்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக இருந்துக்க முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வாடி ஒரு வாடிக்கையாளர் இருக்கிறது வந்து குறிப்பாக நான் எந்த பம்ப் வகையான பம்ப்ஸ் சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா, இந்த கழிவுநீர் பம்ப், சீவேஜ் பம்ப்ஸ், வீட்டு கழிவுநீர்களுக்கு உபயோகப்படுத்துகிற பம்ப். இன்றைக்கி வந்து அது அதிகப்படியான மக்கள் வந்து வீட்டுக்கு வந்து கழிவுநீர் பம்ப்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அந்த கழிவுநீர் பம்ப் செட்டை வாங்கும்பொழுது வந்து அந்த நிறுவனம் வந்து எத்தனை வருஷமாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். ஒரு ரெப்யூட்டட் நிறுவனமாக இருக்கிறதா, நம்ம நாட்டு நிறுவனமாக இருக்கிறதா, எத்தனை ஆண்டுகளாக அந்த நிறுவனம் இருக்கிறதுங்கிறத ஃபஸ்ட்டு ஒன்று உறுதிப்படுத்தி சொல்லணும். அதே மாதிரி அந்த பம்புடைய வந்து வடிவமைப்பில் பார்த்தீங்கன்னு வைங்க, இப்போ சைனா பம்ப்னு பார்த்தீங்கன்னா வடிவமைப்பில் ஈஸியாக கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் போட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து அடிக்கடி ஃபெயிலியர் ஆகுது பார்த்தீங்கன்னா காயில் போயிடும். காயில் போகும்போது பார்த்தீங்கன்னா வைங்க, வாடிக்கையாளர் வந்து விற்பனை செய்கிற கடையிலே கேட்கலாம், இது வந்து வைண்டிங் வந்து காப்பரில் செய்யப்பட்டதா இல்லை அலுமினியத்தில் செய்யப்பட்டதான்னு சொல்லலாம். ஏன்னா சைனா ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அலுமினியம் வைண்டிங் போடுவாங்க. இதில் இந்த இந்த ரெண்டு மூணு விஷயத்துலேயே வந்து வாடிக்கையாளர் தெரிஞ்சுக்கலாம். இதற்கு மேலே கொஞ்சம் உள்ள நம்ம கொஞ்சம் உள்ள இன்டெப்த்தாக கொஞ்சம் போய் பார்த்தோம்னு வைங்க, அவங்க யூஸ் பண்ணுற சீல், மெக்கானிக்கல் சீல், மெக்கானிக்கல் சீலுங்கிறது தான் வந்து இந்த கழிவுநீர் பம்பு செட்டில் வந்து முக்கியமான அம்சம். ஏன்னா வந்து தண்ணியை வந்து மோட்டருக்குள்ளே வராமல் தடுத்துனது மெக்கானிக்கல் சீல் தான். இந்த மெக்கானிக்கல் சீல்னா வகையான மெக்கானிக்கல் சீல் போடுறீங்க, தரமான மெக்கானிக்கல்ஸ் போடுறீங்களாலாம் வந்து ஒரு வாடிக்கையாளர் வந்து ஒரு அவேர்னஸோடு வந்து போய் கடைக்காரர்கிட்ட கேட்டாங்கனாவே இது தெரிஞ்சுக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாடி இருந்துச்சுனாவே வந்து தொண்ணூறு பர்சன்ட் வந்து இது சைனீஸ்ன்னு முடிவு பண்ணிடலாம். அடுத்து வந்து இந்த நிறுவனம் எத்தனை வருஷமாக அந்த நிறுவனம் இருக்கிறது. ஏன்னா இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டிலே புது புது நிறுவனங்கள் வந்து சைனாலேருந்து பல்காக இறக்குமதி பண்ணி நம்ம நாட்டில் வந்து தயாரித்தது போல் வந்து பேக்கிங் போட்டு விற்றுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது வந்து அந்த நிறுவனம் வந்து ரொம்ப வருஷமாக அந்த பம்ப் தொழில் இருக்காங்களா, அவங்கள பற்றி வாடிக்கையாளர் தெரிஞ்சிருக்காங்களா, ஒரு அந்த பிராண்டுக்கு ஒரு வேல்யூ இருக்கிறதா, ஒரு விளம்பரத்தை மட்டும் நம்பாமல் இதையெல்லாம் பார்த்து கொஞ்சம் இன்டெப்த்தாக போய் வாங்கினாங்கன்னா கொஞ்சம் விலையை அதிகமாக கொடுத்து வாங்கினாலும் கூட வந்து, ஏன்னா கழிவுநீர் பம்ப் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிறது வந்து மிகப்பெரிய கஷ்டம். குடிநீர் பம்புகளுக்கு கூட வந்து நம்ம தண்ணி வாங்கி ஊற்றிட்டு கூட ஒரு நாள் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். கழிவுநீர் வந்து வீட்டிலேருந்து வெளியேற்ற முடியலன்னு வைங்க, அப்பார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி வீடுகளில் இண்டிவிஜுவல் ஹவுஸில் வெளியேற்ற முடியலன்னா அது மிகப்பெரிய சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள். நாங்களாம் நான் அன்னாடு பார்த்துட்ருக்கோம். சிரமத்துக்குள்ளாகும்பொழுது பார்த்திங்கன்னா வந்து அவங்களோட டெய்லி ரொட்டீன் எல்லாமே எஃபெக்ட் ஆகுது. இந்த மாதிரி வந்து ஒரு கஷ்டத்துக்கு போகாமல் இருந்தால் வந்து கொஞ்சம் மலிவு விலைக்கு மட்டும் கண்டு மயங்காமல் கொஞ்சம் தரமாக இருக்குதாங்கிறது உற்று நோக்கி பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ எக்ஸ்போர்ட் ரேஷியோ எப்படி இருக்குது சார் பம்ப் செக்டர்?
பம்ப் செட்டோட எக்ஸ்போர்ட் செக்டரில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாய பொருட்கள், விவசாய பம்ப் செட்டுகளுக்கும் வீட்டு உபயோக பம்புகளுக்கும் பார்த்தீங்கன்னு வைங்க, நம்ம நாட்டில் இருக்க எக்ஸ்போர்ட் வந்து உலகளாவிய லெவலில் எல்லா நாடுகளுக்கும் பண்ணிகிட்ருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்போர்ட் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருகிறது. உலகத்தில் வந்து எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் என்கொயரியே இல்லாமல் இருந்த நாடுகளுக்கெல்லாம் அந்த என்கொயரி போயிட்டுருக்குது. எங்களுடைய இந்திய பம்ப் உற்பத்தியாளர் சங்கத்தில் இதுன்னு பார்த்தீங்கன்னு வைங்க, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடிக்கும் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு பத்து சதவீதம் வளர்ச்சி வந்துட்டு இருக்குது. சிஏஜியை பத்து பத்து வருஷமாக வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறது.
இப்போ இந்த பம்ப் செக்டரில் எந்தெந்த மாநிலம் முன்னாடி இருக்குது சார் கோவையை தவிர்த்து?
பம்ப் செட்டில் மாநிலங்களும் பார்த்திங்கன்னா வந்து பம்ப் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா பிரதானமாக இந்தியாவில் வந்து ஒரு மூணு ஏரியா தான் நாங்கள் சொல்லுவோம். அங்கே தான் மெயின் இதாக இருக்குது. ஒன்று வந்து கோயம்புத்தூர், அடுத்து வந்து அகமதாபாத் ராஜ்கோட்டு, அடுத்து வந்து பூனே. கோயம்புத்தூரும் அகமதாபாத் ராஜ்கோட் வந்து வீட்டு பொருட்கள் பம்புகளுக்கும் விவசாய பம்புகளுக்கும் ரொம்ப அது ரெண்டும் இங்கே அதிகமாக பண்ணிகிட்ருக்காங்க. பூனேயில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பம்ப்ஸான இன் பெரிய பெரிய பம்புகள் மற்றும் இண்டஸ்ட்ரியல் பம்ப்ஸ்லாம் வந்து பூனேயில் வந்து தயாரிச்சிட்ருக்காங்க.